வங்கக்கடல்ல ஒரு புயல் சின்னம் உருவாக போகுதுன்னு சொல்லி எப்போவோ சொல்லிட்டோங்க. எல்லாருமே இப்பதான் பேசிக்கிட்டு இருக்காங்க புயல் வரப்போகுதுன்னு. நம்ம சேனல்ல உங்களுக்கு தெரியும், பல நாட்களுக்கு முன்பதாகவே புயல் சின்னங்கள் அதுக்கு என்ன பேர் வைப்பாங்கன்னு முதற்கொண்டு நம்ம சொல்லிட்டோம். ஆகவே நம்ம ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்பதாகவே எப்படிப்பட்ட வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். தினந்தோறும் நம்ம சேனல்ல வானிலை அறிக்கை கேட்குறவங்களுக்கு கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறோம். ஒருவேளை நீங்க யாராவது புதுசா இப்போதாங்க உங்க சேனலே எனக்கு தெரியும் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா, மறக்காம அந்த சிவப்பு கலர்ல சப்ஸ்கிரைப்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நம்ம புயல் பத்தி பேசும்போது உடனுக்குடன் உங்களுக்கு தகவல்கள் பொறுத்த வரைக்கும் வெளியாகும். லைக் பட்டனை கொஞ்சம் மறக்காம கிளிக் பண்ணுங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம மட்டுமே பார்க்கக்கூடாது, எல்லாருமே பார்க்கறதுக்கு நம்ம உதவி செய்யணும். அதனால ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். எத்தனை கிலோமீட்டர் வேகத்துலங்க இந்த புயல் இருக்க போகுது அப்படின்னு பலரும் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டதுனால இந்த வானிலை அறிக்கை தனிப்பட்ட முறையில் நம்ம எடுத்து இப்போ போட்டிருக்கிறோம். அதாவது 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகம்ங்க. அதாவது ஒரு மாண்டஸ் புயல் மாதிரி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மாண்டஸ் புயல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. அந்த புயல் போல நமக்கு வந்து அதாவது காற்று குறைவு, மழை அதிகம், அப்படிப்பட்ட ஒரு புயலாக தான் இந்த மோந்தா புயல் நம்ம பார்க்கிறோம். இந்த புயலுடைய பெயரை குறித்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தாய்லாந்து நாட்டிலிருந்து பரிந்துரைக்கப்பட்ட இந்த புயலுடைய பெயர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். நீங்க கடந்த வானிலை அறிக்கை கேட்கலன்னா கொஞ்சம் அதையும் போய் கேளுங்க. அசுர வேகத்தில் தாக்கும் புயல், இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருப்போம். புயல் சம்பந்தப்பட்ட நிறைய வானிலை அறிக்கைகள் நம்ம தொடர்ந்து கொடுத்திருக்கிறோம். அதெல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு மிக தெளிவாக புரிய வரும். தமிழகத்தில் இன்றும் நாளையும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மிக கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு இரவு நேரத்துல, இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரத்தில் மிக கனமழை தமிழ்நாட்டுல கொட்டி தீர்க்கும். எங்கெங்க மிக கனமழை வரப்போகுது அப்படின்னா எல்லா மாவட்டத்துக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல மழை பெய்யும். அதுல சில இடங்கள்ல கனமழையாக கொட்டி தீர்க்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுமே தான் தவிர குறைஞ்சிட்டு போகாது. ஆகவே நம்ம தேதிகள்லாம் சொல்ல போகிறோம். எந்தெந்த தேதிகள்ல மிக கனமழை, எப்போல்லாம் நமக்கு அதி கனமழை இருக்க போகுதுங்கிற எல்லா தேதிகளையும் கண்டிப்பா இந்த வானிலை அறிக்கை முடியறதுக்குள்ள நம்ம சொல்றோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணணும், கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்க மாவட்டத்துல மழை வருமா அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். முதலாவதா நம்ம பார்க்க போது இந்த சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்க போகுது. சரி, இந்த புயல் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால புயல் பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மழை பத்தி நம்ம பார்க்கலாம். எப்போது புயல்?
சரிங்க, மழை மட்டுமே தான் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. மழை சொன்னீங்க, மழை நல்ல மழை பதிவாகிட்டு இருக்கு. எப்போதான் இந்த புயல் வரும் அப்படிங்கிறது பலருடைய கேள்விகள். தொடர்ந்து நம்ம சொல்லிடுறோம். தீபாவளி முடிந்தவுடன், இந்த தீபாவளி பண்டிகை நாட்கள் முடிந்தவுடன் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்போ? அக்டோபர் 24ஆம் தேதி அன்று ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிய பிறகு எந்த திசை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். டைரக்ஷன் ரொம்ப முக்கியங்க. வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்போ வடக்கு வடமேற்கு அப்படின்னா தெற்கு ஆந்திரா தான். அதாவது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவிற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதுல குறிப்பா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நெல்லூருக்கு அருகே தெற்கு ஆந்திர மாநிலத்திற்குரிய அந்த தெற்கு ஆந்திரா பகுதிகளில் இருக்கக்கூடிய நெல்லூருக்கு அருகே இந்த புயல் பொறுத்த வரைக்கும் கரை கடக்கும் என்றுதான் தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே இதனுடைய வேகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும், அதாவது கடல் பகுதியில் இருக்கிற வரைக்கும் இந்த புயலுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை 90 முதல் 100 கிலோமீட்டராக இருக்க போகுது. அதாவது 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்துல இந்த காற்றுடைய தீவிரத்தன்மையானது வங்கக்கடல் பகுதிகளில் வீச போகுது. ஆகவே வங்கக்கடலில் இருக்கும் வரை 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றானது நிச்சயமாக வீசக்கூடும். அப்போ கரையை கடக்கும்போது 130 140 கிலோமீட்டர் வேகத்துல காற்று இருக்குமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுதான் இல்லை. தமிழகத்தை ஒட்டி வந்து நல்லா கவனிக்கணும். இந்த இடம் தான் நம்ம ரொம்ப கவனிக்கணும். தமிழகத்தை ஒட்டி வந்து தெற்கு ஆந்திராவில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் சற்றே அதிகமாக இருக்கு. தற்போதைய நிலவரப்படி தமிழக கடற்கரை ஒட்டி வரும். அதே போல கரையை கடக்கக்கூடிய இடம் பொறுத்த வரைக்கும் தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய நெல்லூருக்கு அருகே கண்டிப்பா இது கரையை கடக்கும். சரி, நெல்லூர் பக்கம், அதாவது தெற்கு ஆந்திராவில் கரையை கடந்தாலும் தமிழகத்தை ஒட்டி வருவதன் காரணமாக மிக கனமழை முதல் அதி கனமழையும் வரும் நாட்கள்ல நிச்சயமாக உண்டு. ரெட் அலர்ட் கண்டிப்பா காத்திருக்குங்க. சீக்கிரமாகவே நம்ம ஒரு சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் அறிவிப்புகள் கொடுக்க போகிறோம். அது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அந்த புயல் நெருங்கும் பொழுது அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் புயல் சின்னமாக மாறிய பிறகு கரையை கடக்கும் பொழுது தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும். அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரை கடக்கும். அப்போனா நமக்கு காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை 70 கிலோமீட்டராக இருக்கும் கரையை கடக்கும் போது. ஆனா வங்கக்கடல்ல இருக்கும்போது 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த சூறாவளி காற்றானது நிச்சயமாக வீசும். கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தன்மையை குறைத்து, புயலுடைய வேகத்தன்மையை குறைத்து நமக்கு வந்து 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்துல காற்று, தரைக்காற்று பலமாக இருக்கும்.
ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இது கரை கடப்பதற்கான வாய்ப்பு அதிகம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், புயலா கரையை கடக்காம தாழ்வு மண்டலமா கரையை கடந்துச்சுன்னா அதிக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நடக்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல கடும் கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி புயல் உருவாகிய பிறகும் மழை வாய்ப்புகள் வட தமிழக கடலோரத்துல தீவிரம் அடையும். தென் மாவட்டத்துல மழை முடிஞ்சிருச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்துல மிக கனமழை புரட்டி போடும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும், 23 மற்றும் 24ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களில் இடைவிடாத தொடர் கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக பதிவாகும். தமிழகத்தில் இன்று இரவு நேரங்கள் மற்றும் நாளை அதிகாலை நேரங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது தீவிரமடையும். தென் மாவட்டங்கள் டெல்டாவிலும் நல்ல மழை கிடைக்கும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, முக்கியமாக திருச்சி, புதுக்கோட்டையெல்லாம் நல்ல ஒரு அதிக மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. சரி, இப்போ நீங்கள் டேட் நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த தேதிகளில் மழை எப்படி இருக்கும், அதாவது தீபாவளி நாட்கள் முடிந்த பிறகு, தீபாவளி முடிந்த பிறகு மழை தேதிகள் மறக்காம இப்பவே குறிச்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு மழை வரப்போகுது இல்லை நாளைக்கு புயல் வரப்போகுதுன்னா இன்னைக்கு வந்து சொல்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் நம்ம முன்கூட்டியே எல்லாமே உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். என்ன வானிலை நிலவரமோ அதை அப்படியே உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். அக்டோபர் 24, 25, 26 தேதிகளில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகும். அக்டோபர் 27, 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் அதி கனமழையானது தீவிரமாக இருக்கும். அப்போ ரெட் அலர்ட் எப்போ கொடுக்கலாம்னா 28, 29க்கு ரெட் அலர்ட் கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் வந்து எந்த தேதிகளில் சிவப்பு நிற எச்சரிக்கை ரெட் அலர்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது சில பேர் கேட்டிருந்தீங்க. 28, 29 கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அந்த தேதிகளில் தான் மழை வாய்ப்பு, மழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாக இருக்கு. 24, 25, 26ல வந்து கனம் முதல் மிக கனமழையாக தான் இருக்கும். அதி கனமழை பொறுத்த வரைக்கும் 27, 28 மற்றும் 29 அந்த புயல் கரையை நெருங்கும் போது தான் அதிக மழை பொழிவு தமிழ்நாட்டிலும் பதிவாக போகுது. வெறும் ஆந்திரா மட்டுமே நமக்கு மழை இருக்க போறது இல்லை, தமிழ்நாட்டிலும் நமக்கு மழை வரப்போகுது. அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ரொம்ப கவனமா இருந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்க போகுது. ஏன்னா சென்னை ஒட்டி வந்து தான் தெற்கு ஆந்திரா பகுதிகளுக்கு நோக்கி நகர போகுதுங்கிறதுனால சென்னை கண்டிப்பா வெள்ளத்தில் தத்தளிக்கும். இப்பொழுது முதலே ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லது. தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மழை பொழிவுகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கூடுதல் மழை வாய்ப்பாக தான் இந்த வடகிழக்கு பருவமழை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த மோந்தா புயல் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.